ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த lassi டேஸ்ட்டு நல்லா இருக்கா இல்லைனா நம்ம வீட்டில் செய்ய போகிற lassi டேஸ்ட்டு நல்லா இருக்கா நீங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க, ஓகேவா? மறக்காம லைக் பண்ணாலும் லைக் பண்ணுறங்க, ஓகேவா? சரி வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னா மிக்சி, அப்புறமா தயிர், சாக்கோபர் தான் மெயின் மேட்ரு. ஆரம்பிக்கலாமாடான்னு சொல்லிட்டு நம்ம மினி மிக்சி ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிட்டு தயிர் பாக்கெட்டை பிச்சுக்கிட்டு நல்லா ஊற்றிக்கிட்டாங்க. ஊற்றி முடிச்சுட்டோன்னே பார்த்தீங்கன்னா இந்த சாக்கோபர் எடுத்துக்கிட்டேன். என்னடா சாக்கோபர்னு கேட்டிங்கன்னா அந்த lassi டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் தான். இது பேர் பார்த்தீங்கன்னா சாக்கோபர் lassi, நான் வச்ச பேர். அப்புறமா அந்த சாக்கோபரை பிச்சுட்டு உள்ளே போட்டேன், நைஸாக உள்ளே போயிடுச்சு, சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சுகர் எடுத்து கொட்டிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அவ்வளோ கொட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மில்க் இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா 3-6 ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஊற்றி முடிச்சிட்டோன்னே பார்த்தீங்கன்னா மினி மிக்ஸியோட மூடியை போட்டு நல்லா அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். அரைச்சி முடிக்கிறதுக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. அப்புறமா அரைச்சது போதும்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். ஓப்பன் பண்ணோன்னே கொஞ்சம் திக்காக இருந்தது, அதனால வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். மறுபடியும் போட்டு அரைக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் மூடிட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரைக்கும் போது எனக்கே டவுட்டாக இருந்தது, ஏன்டா அது லஸ்ஸியா இல்லைனா சாக்லேட் மில்க் ஷேக்கான்ட்டு. அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஊற்றும் போதே கலர் செம்மையாக இருந்தது. அப்புறமா ஸ்மெல்லு கூட ஆஹா சூப்பராக இருந்ததுங்க, ஸ்மெல்லு கூட. அப்புறமா இதை ஓரம் வச்சலாம், இது நம்ம செஞ்சது, இது கடையில் வாங்க. ஃபஸ்ட்டு கடையில் வாங்கின லஸ்ஸியே குடிச்சு பார்த்தலாம்னு சொல்லிட்டு ஸ்டாவை பிச்சுக்கிட்டே நல்லா குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். தூக்கியே குடிச்சிக்கலாம், ஏன்னா கேமராமேனுக்கு வேறு ஏதாவது இல்லை. குடிச்சு பார்த்தேன், டேஸ்ட்டு சும்மா அல்ட்டியாக இருந்ததுங்க, பயங்கரமாக இருந்தது இந்த lassi. சரி வாங்க இப்போ நம்ம செஞ்ச lassi குடிக்கலாம். ஏதோ மிஸ் ஆகுதுன்னு நினச்சேன். அட ஆமாங்க, ஐஸ் கட்டி மிஸ் ஆகுது. அப்போ தான் எனக்கு தோணுச்சு. அப்புறமா மேஜிக் பவர் போட்டு ஐஸ் கட்டி வர வச்சுட்டேன். சூப்பர் ஓகேன்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா 3 ஐஸ் கட்டி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்து போட ஆரம்பிச்சேன். எடுத்து போடும் போதே வலி வலியே இருந்ததுங்க. சரி வாங்க வலி வலியே குடிக்கலாம்னு சொல்லிட்டு குடிச்சு பார்த்தேன். அந்த லஸ்ஸியை சும்மா டாப் நாச்சாக இருந்தது. நான் விட்டாத குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் தான் தோணுச்சு, அவ்வளோ நல்லா இருந்தது டேஸ்ட். இந்த ரெண்டு லஸ்ஸியில் எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லஸ்ஸுமே பெஸ்ட்டு தாங்க.